நூத்தி இருபது நூறுமா.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் சந்தியா. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஏற்கனவே ஒரு செயின் ஒன்று ஆர்டர் போட்டோம். அது நல்லா வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி இன்னொன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ தான் பாருங்கள் போய் வாங்கிட்டு வந்தேன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் போட்டது நல்லா இருந்துச்சு. இது உள்ளதாக இருக்குது. ஒரு ரெட் கலர் கல் வச்ச நெக்லஸ் தான். டான் டடான். ஓகே, மீஷோ வந்து நல்லா இல்லைங்க, ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு போட்ட பொருளே நான் பார்த்துட்டேன். இதுதான் பாருங்க. வாவ், நல்லா இருக்குங்க, சூப்பராக வந்திருக்கு. ம் இது ரெண்டு கம்மல், ரெண்டு கம்மல் ரெண்டு கம்மல்னா ஒரு செட்டு, ஒரு செட்டு கம்மலும் ஒரு செட்டு வந்து இந்த ஜுவல்லரி. நல்லா இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்குங்க, நல்லா வந்திருக்கு, பரவாயில்ல. இது வ இதுவும் அதே தான், நூற்றி முப்பத்தி நாலு ரூபா. நூற்றி முப்பத்தி நாலு ரூபா இது இது ரேட்டு. நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன், அஞ்சு ரூபா மீதி கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்குங்க, நல்லா வந்திருக்கு. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து சூப்பராக இருக்குது. நான் ஃபோட்டோ நல்லா எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வா,